Hello friends, vitamin C சத்து அதிகமாக இருக்கிற அந்த நெல்லிக்காயை எங்கே பார்த்தாலும் விடாதீங்க. டக்குன்னு ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்து அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா நம்ம ஊறுகாய் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடும். இப்போ எல்லாம் கிடைக்கிறது பெரிய பெரிய ஹைப்ரிட் நெல்லிக்காய் தான். இருந்தாலும் பரவாயில்ல, சத்துக்கள் குறைய போகிறது கிடையாது. நாட்டு நெல்லிக்காய் எங்கேயாவது கிடைச்சா விடாதீங்க. அதை 2 கிலோவாக வாங்கிட்டு வந்து ஊறுகாய் போட்டு வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா போட்டு மூடி வச்சாச்சு. ஒரு அதை வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு வாணலியை வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு வெந்தயம் 2 ஸ்பூன், கடுகு 2 ஸ்பூன் போட்டு நல்லா கம கமன் வாசனை வர்ற வரைக்கும் அதை வறுத்துக்கணும். இதுதான் வந்து ஊறுகாய்க்கு முக்கியமாக போட வேண்டிய ஒரு ட்ரை பொடி. இது இல்லைன்னா ஊறுகாயை மணக்காது, கெட்டும் போகாது. இது இருந்தால் தான் ஊறுகாய் கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். இதை நல்லா பொடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா நெல்லிக்காய் வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு அது நாலாக பொழந்து அழகாக இருக்குது பாருங்கள். இதை எடுத்து நம்ம தனித்தனியாக பிரித்து வைக்கணும். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றி கடுகை போட்டுட்டு அதுக்கப்புறமா மஞ்சப்பொடி, மிளகாப்பொடி, நம்ம அரைச்சி வச்ச பொடி, இது எல்லாத்தையும் போட்டு இந்த நெல்லிக்காயும் போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டணும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பை போட்டு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. எவ்வளோ காய் இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல உப்பை போட்டு நல்லா மூடி வச்சிட்டிங்கன்னா நம்மளுடைய நெல்லிக்காய் ஊறுகாய் தயார். எப்படி சூப்பராக தயிர் சாதத்துக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக சூப்பராக.